ஒன்னு தெளிவா வச்சுக்கிடுங்க அந்த அதிகாரிகளை இந்த ஐம்பத்தி ஓராவது மாநில மாவட்ட பொறுப்புகள் நிகழ்ச்சியோடு நான் சொல்லுகிறேன் தீபாவளி ஆயுத பூஜை சரஸ்வதி பூஜை என்று விழாக்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள் இந்த விழாக்களை வைத்துக்கொண்டு கொண்டு அதிகாரிகள் வியாபாரிகளை அச்சுறுத்தி பணம் பறிக்க வேண்டும் என்று சொன்னால் ஒரு சட்டையை கலட்டிக் கொண்டு உன்னை ஜெயிலுக்கு தள்ளுவதற்கும் தமிழ்நாடு கொடுப்பதற்கு தமிழ்நாடு வணிக சங்க பேரவை அனுமதிக்க இதை மத்திய அமைச்சர் நிறைய பாராட்டித்தாங்க அதனால தலைவர் எம்பிசி சீட்டை வாங்க கூடாதுன்னு சொன்னாங்க நான் சொல்றேங்க நான் எந்த எம்பி எம்எல்ஏ கூட ஆசைப்பட்டதே இல்லை நான் அப்படி ஆசைப்பட்டு இருந்தால் இருபத்தி காலத்துக்கு முன்பே நான் சட்டமன்ற உறுப்பினர் ஆகிக்க முடியும் என்னால் அமைச்சராகவும் ஆகி இருக்க முடியும் அரசு பதவியை ஒரு காலத்தில் விக்ரமராஜா வாங்க மாட்டான் பெற என்பதை உறுதியோடு நான் தெரிவித்துக்

பண்டிகுடிக நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சென்றிருக்கின்ற மரியாதைக்குரிய துணை மேயர் ஏ தலைவர்களே முன்னிலை வகித்த மரியாதைக்குரிய மாநில இணைச் செயலாளர் எஸ் கே பழனியப்பன் அவர்களே இந்த நிகழ்ச்சியில் எனக்கு முன்னால் பேசியவர மாநில பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய கோவிந்தராஜன் அவர்களே திருச்சி மண்டலத்துடைய தலைவர் அண்ணன் தமிழ் அவர்களே திருச்சி மாவட்டத்துடைய தலைவர் அண்ணன் திருத்த அவர்களே இங்கே செயலாக்கத்தை படித்தப்படுத்துகின்ற செயலாளர் கவிஞர் கதிரேசன் அவர்களே பொருளாளர் ராஜா முகமது அவர்களே இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்றிருக்கின்ற இந்த மாவட்டத்தினுடைய நிர்வாகிகள் அண்ணன் தியாகராஜன் அவர்களே வைரவன் அவர்களே சாந்தியமூர்த்தி அவர்களே மணமோகன் அவர்களே முகமது பாருக் அவர்களே கருப்பையா அவர்களே ஜெகநாதன் அவர்களே தங்கத்துறை அவர்களே சபரிமூத்தவர்களே ராஜ்குமார் அவர்களே சையத் நசீர் அவர்களே திருப்பதி அவர்களே பசுபதி அவர்களே சுந்தர் அவர்களே பூபாலன் அவர்களே அருணாச்சலம் அவர்களே அவர்களே சேகத்தார் இப்ராஹிம் அவர்களே சையத் இப்ராஹிம் அவர்களே இளைஞரணி நிர்வாகிகள் அருள்ராஜ் அருள்ராஜ் சின்னப்பா அவர்களே முகமது ஆசிப் அவர்களே பாலா பால யோகேஷ் அவர்களே ஆரோக்கிய சாமி அவர்களே நந்தியூரில் இருக்கின்ற முகம்மது அசிரப் உள்ளிட்ட இந்த மாவட்டத்தில் உள்ளிட்ட அனைத்து வணிக சங்கத்தோட நிர்வாகிகளையும் இந்த செய்தி எடுத்து வெளியிட வருகின்ற பத்திரிகை ஊடக நண்பர்களுக்கும் ஐம்பத்தொறாவது ஆண்டு பொதுக்குழா வாழ்த்துதலோடு பல்வேறு செய்திகளை தந்திருக்கிறார்கள் குறிப்பாக விவசாயிகள் பொருள் வீணாக கூடாது விளை பொருள் விளையேற கூடாது நம்பிக்கையோடு ஒரு குளிர்பதன செய்யப்பட்ட கிடங்கு அமைக்க வேண்டும் என்பதை சங்கம் வலியுறுத்தி இருக்கிறார்கள் அவர்கள் கோரிக்கை கொடுத்த மனுவை தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பு அனுப்புமாறு அன்போடு கேட்டுக் கொள்கிறேன் அதற்கான முயற்சி தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பு எடுக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் அதே போன்று கரந்தபுடி பைபாஸ் சாலையில் ஏற்பட்டிருந்த பல்வேறு இடர்பாடுகளை எடுத்துச் சொன்னார்கள் அதற்கும் தமிழ்நாடு வணிக சங்க பேரவை வழிவகை செய்யும் என்பதை சொல்லி குறிப்பாக எந்த சங்கங்கள் எந்த கோரிக்கை என்று சொன்னாலும் முதல் கட்டமாக நீங்கள் உங்கள் மாவட்டத்தில் ஒரு கோரிக்கை கொடுத்துருங்க கொடுக்கப்பட்டு மாவட்ட தலைவர் கையிலே ஒப்படைக்கப்பட வேண்டும் அவர் பரிந்துரை செய்து தமிழ்நாடு வணிக சங்க பேரவைக்கு அளிப்பார்களே ஆனால் அது எந்த முதல்வருக்கு எடுத்து செல்ல வேண்டும் என்று எடுத்து சென்று தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பு மிக உறுதியாக இருக்கிறது என்பதை நீங்கள் தெரிவித்துக் கொள்கிறேன் அதே போல எனக்கு முன்னாள் பேசிய மாநில கோச்சல அவர்கள் மரியாதைக்குரிய மத்திய நிதியமைச்சர் அருமேஷகோரி நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கு ஒரு பாராட்டு ஒரு ஜிஎஸ்டி வரி கூட ஒரு கலந்துரையாடலோடு ஒரு பாராட்டு நவம்பர் பதினொன்னு நவம்பர் பதினொன்று வைக்கலாமா பாராட்டு விழா ஒரு சத்தல்லிய பொதுச்சாளர் ஐயா பாராட்டுல வைக்கலாமா வேண்டாமா ஆனா வைக்கலாம் நீங்கள் எங்க இருக்கணும் இவங்க பள்ளி போய் சொன்னாரு அவங்க சங்கத்துல இருந்து அறுபது பேர் சொல்லி அப்போ ஒரு பஸ்ல நீங்க ஐம்பது பேர் வரலாம் வந்தா பசியால் சங்கம் தானே அதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை உங்க செயலாள கேட்டேன் புதுக்கோட்டையிலிருந்து நீங்க எல்லாம் கோவைக்கு வர வேண்டும் என்று சொன்னால் குறைந்தபட்சம் ஒரு ஐந்து மணி நேரம் அவர்கள் பொதுச்செயலர் பேர் சொல்லியிருக்காரு எனக்கு கூட ஆசை இல்லைங்க ஏன்னா பொதுச்சியாளருக்கும் புதுக்கோட்டைக்கு மிக அருகில் உள்ள மாவட்டம் பாசமான மாவட்டம் பொதுச்சாளர் எப்பவுமே புதுக்கோட்டைன்னு ஒரு பாசத்தை அதிகப்படியாக வச்சிருப்பார் ஆகைய நம்பிக்கை அதிகமாக வைத்திருக்கிறார் குறைந்தபட்சம் எவ்வளவு பேர் வருவீர்கள் என்பதை மாவட்டத்தினுடைய தலைவர்

சட்டப்படி ஐநூறு ரூபா வாங்கணும் எந்த அதிகாரி ஐநூறு ரூபா கேட்கிறாங்களா எவ்வளவு கேட்கிறாங்க மினிமம் பத்தாயிரம் இருபதாயிரம் கேட்கிறாங்க அதை தாண்டி கடை நம்பர் இருபத்தி நாலா இருக்கும் எதிரில் உங்க குடோன் இருக்கும் ரோட்டுக்கு எதிரில் உங்க குடோன் இந்த பக்கம் கடை கடை வாசல் ஐம்பது மூடி இறங்கிட்டு குடோன்ல ஐம்பது மூடி இறக்கிட்டு இருப்பாங்க அப்போ ஸ்போர்ட் வந்துருவாங்க நீ எப்படி குடோன்ல இறக்குற இதுல இருக்கா இதற்கு அவங்க என்ன சொல்றாங்கன்னா தனி பில்லு தனி ஏ பில்லு போடணும் போட்டாதான் அந்த குடோன் இறக்கப்பட வேண்டும் ஆனால் நம்ம என்ன நினைக்கிறோம்னா லாரி வாடகை ஒரு மணி நேரத்துக்குள்ள வாடகை இறக்குவதற்கு கூடி தொழிலாளர்கள் ரேட்டு இதையெல்லாம் பயன்படுத்தி குறைக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் இந்த சிறு சிறு சட்ட விதிகளை என்ன செய்யணும் அரசாங்கம் திருத்தம் செய்யப்பட வேண்டும் என்ற கோரிக்கையும் அன்று நாம் வலியுறுத்த இருக்கிறோம் ஒண்ணு ரெண்டாவது இரண்டாயிரத்தி பதினேழுக்கு முன்பு ஜிஎஸ்டி அமல்படுத்திய பொழுது அதற்கு கலந்துரையாளராக இதே மத்திய அமைச்சர் பங்கேற்றார்கள் அதை மாநில பொதுச்சலாளர்கள் எடுத்து நடத்தினார்கள் அந்த கூட்டத்தில் நம்ம ஒரு கோரிக்கை வலுவா வச்சோம் ஜிஎஸ்டி வரி விதிப்பை வசூலித்து தரக்கூடியவர்கள் யாவார்கள் ஆனால் அரசு எங்களுக்கு எந்த ஊதியமோ எந்த சிறப்போ பாராட்டும் செய்வதில்லை

ஆனா யாருக்கு வேணா சீக்கிரம் வியாபாரிகள் இருப்பாங்க சாதாரண வியாபாரிகள் அவனுக்கு அது உடல்நிலை நலிவுற்று அவர் இறந்து போனால் வணிகர மாதிரி உறுப்பினராக ஐந்து லட்சம் ரூபாய் முதலமைச்சர் அறிவிச்சிருக்கிறான் அதே போன்று மத்திய அரசு

இன்னும் நல்ல வேலை செய்யா இன்னும் அதிகமாக ஓடு என்பதற்காக ஊக்கப்படுத்தா சாதனை பண்றீங்க அதான் உண்மை அதே போன்ற தான் மத்திய அமைச்சரை அழைந்து பாராட்டுகின்ற பொழுது எங்களுக்கு இன்னும் தேவைகளை பூர்த்தி செய்யுங்கள் என்று கோரிக்கை தான் வலிமையாக வைக்க இருக்கிறோம் ஆகவே அத்தனை பேர் பங்கேற்க வேண்டும் என்பதை சொல்லி இங்க அதிகாரிகளுடைய பிரச்சனை எல்லாம் எப்படி இருக்கு உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் வர்றாங்களா ஏதாவது கொடுத்து சரி பண்றீங்களா கொடுக்காம சரி பண்றீங்களா

விழாக்களை வைத்துக் கொண்டு அதிகாரிகள் வியாபாரிகளை அச்சுறுத்தி பணம் பறிக்க வேண்டும் என்று சொன்னால் ஒரு சட்டையை உன்னை ஜெயிலுக்கு தள்ளுவதற்கும் தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பு மிக உதவியாக இருக்கிறது கொள்கிறேன் எந்த அதிகாரியாக இருந்தால் எந்த வியாபாரியும் அச்சுறுத்துவதற்கு தமிழ்நாடு வணிக சங்கம் பேரணி அனுமதிக்க மாவட்ட தலைவர் சார்பில மீது சொன்னார் தலைவர் நீங்கள் அடுத்த கேட்ட

மொழி அப்பாற்பட்ட ஒரு அமைப்பு என்பதை நீங்கள் அத்தனை பேரும் நிலைநிறுத்திக் கொள்ள வேண்டும் பதவியை ஒரு காலத்தில் வாங்க மாட்டான் பெறமாட்டான் என்பதை உறுதியோடு நான் தெரிவித்துக் கொள்கிறேன் தேவையில்லாதவர்கள் விதைக்கின்ற விதை ஆனால் நம்ம விதைக்கின்ற விதை தரமான விதை விதைச்சிருக்கோம் தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பு விதை விதை வைத்தால் அது மரம் செடியாக வளர்ந்து கனியாக கிடைத்து கனிகள் வியாபாரிகளுக்கு கிடைக்க வேண்டும் என்றால் அதை அபகரிப்பதற்கு யாரை நாம் அனுமதிக்க முடியாது ஆகவே இங்கு வந்திருக்கின்ற அத்தனை நல்ல உள்ளங்கள் புதுப்பேட்டை மாவட்டம் என்று சொன்னால் ஒருங்கிணைந்த மாவட்டம் சாகுல் அமீதவர் ஓடி இருக்கின்ற நிர்வாகிகள் மிக அமைதியை வேலை பார்ப்பார் சாகுல் அமீது கூட இப்போ சங்கம் வந்து கூட அதை மனு கொடுத்தாங்க தெளிவாக சொல்லுங்க மனுவை பரிசீலனை செய்து உங்களை அழைத்து பேசுகிறோம் ஆனால் அதை எந்த சங்கமும் பிரச்சனையாக கூடாது என்று தெளிவார்கள் யாரையும் புறந்திருப்பதற்கும் ஆள் இல்லை இணைப்பதற்கு தான் ஆள் அதை முறையாக அணுகப்பட வேண்டும் என்பதை தமிழ்நாடு வடிவத்துறை பெயரை வலியுறுத்துகிறார் அந்த அடிப்படையிலே புதுக்கோட்டை மாவட்டம் முழுமையாக மிக கட்டுக்கோப்பாக நீர் தலைமையிலே செயல்பட்டு கொண்டிருக்கிறார் இதற்கு செயல்வடிவு தந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு நிர்வாகிகளும்

எல்லோரும் மகிழ்ந்து சாப்பிட்டு விட்டு மிக நிதானமாக செல்லுமாறு கேட்டுக்கொண்டு இங்கு கரூரில் நடைபெற்ற ஒரு துயர சம்பவம் அதற்காக நாம் இரங்கல் தீர்மானம் படைத்திருக்கிறோம் இதற்கு வருங்காலத்தில் இது ஒரு நிலைப்பாடுகள் எங்கும் கூடாது என்பதை இறைவனை பிரார்த்தி வினைபெறுகிறேன் நன்றி வணக்கம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இதை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுறதோட நம்ம அரசியலான சேனலுக்கு இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாலுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல்லைக்கானை கிளிக் பண்ணுங்கள் அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டும் நீங்கள் விரும்பிய வீடியோவை பார்க்கலாம் இன்றுமணைந்திருப்போம் நன்றி உங்கள் அன்பன் அஸ்ரஃப் அலி வாழ்த்துக்கள்